வணக்கம் நேர்களே, my India 24/7 தொலைக்காட்சியின் நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
Hello, how are you? சலாம் அலைக்கும்.
வக்காலத்து வாங்குறது, வாதாடுறது எல்லாமே பாஜக இந்துத்துவவாதிகளுக்கு.
கொலகார பாவி குத்துனா.
எங்கே பாஜகவுக்காக வக்காலத்து வாங்கியிருக்கேன், எங்கே பிஜேபிக்காக பேசியிருக்கேன்?
ஐ அம் பாவம்.
பாஜகவுடைய தலைவர் இந்தியாவுடைய பிரதமரா இல்லை வேற நாட்டுக்கு பிரதமரா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு
தலையெழுத்து என்ன பண்ணுறது? குஜராத் கலவரம் ஏற்படும் போது அங்கே முதல்வராக இருந்தார், சமன் அனுப்பப்பட்டது. உலக நாடுகளெல்லாம் தன் நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் தடை போட்டாங்க.
இல்லை, நீங்க கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்றேன்.
அவங்க நண்பர்களா விரோதிகளான்னு கேட்டேன்.
இல்லை, அப்ப நான் விரோதின்னு சொன்னா அப்ப சண்டை ஆரம்பமாயிருவோமா? நாளையிலிருந்து சண்டையை போயிடுவோமா?
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
அதாவது நீங்க எப்படி பேச வர்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவங்க பார்க்குறாங்க இவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டில் வாழ முடியுமா? நீங்கள் இங்கே இருக்க முடியுமா? இப்படியே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
பார்த்துக்கிட்டு இருந்தா இல்லை இல்லை, நான் மனோதத்துவ இல்லை, நான்
நீங்கள் மனத்துவ நிபுணரா? மனத்துவ நிபுணரா? இல்லை, இது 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 என்ன மருத்துவ நிகழ்ச்சியா?
ஒரு டாக்டர் பேசுறப்ப
எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை இந்திய மக்கள் மேன்மை அடையணும், சிறுபான்மை மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சரிசமமான அங்கீகாரம் கிடைக்கணும். அதுக்காக வாதாடுறோம், போராடுறோம், எல்லாமே அதுக்கான செயல்பாடுகளை செய்கிறோம்.
இதுதான் எங்கள் காசேக்காவினுடைய மாபெரும் கொள்கை.
முக்தாருக்கு என்ன யோசனைண்டா, எப்படியாவது ஒரு செக்ஸ் ஆஃப் வாயிலிருந்து கண்டிப்பா பாஜக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரி.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
வக்பு மசோதா பாஜகவின் நோக்கம் என்ன? பாஜக இஸ்லாமியர்கள் மீது அக்கறை கொண்ட கட்சியா?
இல்லை, இப்போ நீங்கள் வகுப்பு மசோதாவை பற்றி பேச பார்க்குறீங்களா, இல்லை பாஜக இஸ்லாமியர்கள் மேலே அக்கறை இருக்க கட்சின்னு கேட்க வர்றீங்களா?
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
அதாவது RSS எப்படி என்றால், ஏற்கனவே கோட்சே அவர்கள் RSS உடைய அமைப்பில் பயிற்சி எடுத்து அந்த RSS அமைப்பில் தான் இப்போ இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் பயிற்சி எடுத்தவர்கள், பயிற்சி பெற்றவர்கள்.
பாரத நாட்டை நிலை நிறுத்துறதற்காக கொள்கை கொண்டவர்கள்.
அப்போ இப்போ எப்படி இருக்கு நாடு?
இப்போ அவங்க நினைக்கிறது இந்தியாவாக இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. பாரத நாடா இல்லை, இந்தியாவாக இருக்கு. ஏன் இந்தியாவாக இருக்குன்னு சொன்னா, திரும்ப நம்ம திரும்பிக்கிட்டு போனா இது ஜனநாயக நாடு, அதனால இந்தியாவாக இருக்கு.
மதசார்பின்மை நாடு.
ஆமா, மதசார்பின்மை நாடா இருக்கு, இந்தியாவாக இருக்கு.
அப்புறம் இவ்வளவு நேரம் கலெக்ஷன் பண்ணீங்களே, மொத்த காசு என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் நம்ம கட்சியில் சேர்ந்துக்கங்க.
என்ன டிஃப்ரெண்ட்? பாரத நாடா மாத்துறதுக்கும் இந்தியாவா இருப்பதற்கும் என்ன வித்தியாசம்?
இந்தியாவாக இருந்தா செக்குலர் கண்ட்ரி, ஆமா.
மதசார்பின்மை.
பாரத நாடாக இருந்தா அது ஒரு ஜாதி, அதாவது இந்துக்களாகவே இருக்கிறது பாரத நாடு.
ஓ, அப்போ ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு வந்துட்டு இந்து ராஷ்டிரம் கொண்டு வரணுன்றது தெளிவாக இருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு 4 பேரிச்சம்பழ தோட்டத்தை எழுதி கொடுத்தாங்க, அதாவது ஏழை எளிய மக்களுக்காக. அதுக்கப்புறம் குடி தண்ணீர், நல்ல தண்ணீர் கிணத்தை எழுதி கொடுத்தாங்க. இது எல்லாமே வந்து ஹதீசுகள்ல இருக்கு. அதுல இருந்து ஆரம்பிச்சு பெரிய பணக்காரர்கள், தனவந்தர்கள் இஸ்லாமிய ஏழை எளிய மக்கள் கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல மேம்படுறதுக்கு ஒக்கப் பண்ணாங்க.
பாஜக இந்துத்துவவாதிகள், விஸ்வ ஹிந்து பரிஷத்து, RSS போன்ற இந்துத்துவவாதிகள் ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாமியர்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் அல்ல. அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு வக்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மசோதா நிறைவேற்றிருக்காங்கன்னா அது கண்டிப்பாக இஸ்லாமியர்களுக்கு ஆபத்தாக இருக்குமே தவிர அக்கறையாக இருக்காது என்பது நமக்கு கடந்த கால வரலாறு முன்னிலைப்படுத்துது.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
உங்களுக்கு எப்படி முன்னிலைப்படுத்துது?
இப்ப நீங்க தெளிவான இடத்துக்கு வந்திருக்கீங்க.
இப்போ பாஜகவில் நாடாளுமன்றத்தில் எத்தனை இஸ்லாமியர்கள் எம்பி இருக்கிறாங்க? நாடாளுமன்றத்திலையும் மாநிலங்களவையிலும் ஒரு muslim எம்பிக்கள் இல்லை, ஒரு அமைச்சர் இல்லை.
இல்ல இல்ல.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
இந்த சட்டத்தை ஏற்றின பிறகு அவங்க எழுப்பின முழக்கம் என்ன?
சொல்லுங்க, என்ன முழக்கம் எனக்கு நம்ம எழுப்புனாங்க?
ஜெய் ஸ்ரீராம் என்று நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் கூச்சலிடுறாங்க, முழக்கம் போடுறாங்க, ஜெய் ஸ்ரீராம்ன்றாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஐயா ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா, சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
அந்த ஜெய் ஸ்ரீராம் விடும்போதெல்லாம் அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கு, அப்பாவி பெண்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கு, அப்பாவி குழந்தைகள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கு, எல்லாருமே நடுத்தருவில் அனாதையா இருந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பாக. ஆமா ஆமா, இன்லைன் யார் சொன்னது?
ரத்த வெள்ளம் ஓடிச்சு, பாபர் மசூதி இடிக்கப்பட்டது.
எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன், நான் பார்த்தா எரியவே எரியாதுமா. ஐயோ, அம்மனை கட்டி ஆக்கிறாத, சொன்னா கேளு. நான்
கரசேவர்கள் நீங்கள் போகாதுன்னு சொல்லும் போது பாஜகவுடைய முக்கிய பிரமுகர்கள் இப்போ இருக்கக்கூடியவங்க நீதிமன்றத்தின் மீது சத்தியமிட்டு, பகவத்கீதையின் மீது சத்தியமிட்டு, ஆணையிட்டு உத்தரவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க கரசேவகர் தான் போவோம், மசூதியை இடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க. வாக்குறுதி கொடுத்தவங்க மசூதியை இடிச்சாங்க, ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் விட்டாங்க, மத கலவரங்கள் ஏற்பட்டது, வன்முறை ஏற்பட்டது, அப்பாவி மக்கள் செத்தாங்க. நாங்க ஏற்கனவே பாடம் பெற்றிருக்கோம்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
பாஜக இந்துத்துவவாதிகள், RSS வாதிகள், விஸ்வ இந்து பரிஷத்வாதிகள் இவங்க என்றைக்குமே கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டாங்க. இவங்க கபட நாடகம் போடக்கூடியவங்க. ஏற்கனவே இவங்களுடைய வரலாறு அப்படி இருக்கு.
பசங்களா, இன்னும் ரவுண்ட் போலாமா?
நான் இதை சொன்னதுனால தான் இந்து muslim கலவரம் ஏற்படும் தவிர, பாபர் மசூதி இடிக்கும் போது எப்படி ஜெய் ஸ்ரீராம் கத்துனாங்களோ நாடாளுமன்றத்தில் கத்துறது வந்துட்டு பிரிவினை ஏற்படாது, மத தோஷம் ஏற்படாது, இதெல்லாம் வரவேற்கத்தக்கது. அப்புறம் எதுக்கு உங்க தொப்பி தாடி?
இல்ல.
இங்க பாராளுமன்றத்திலே நெஞ்சில துப்பாக்கியால சுடுங்க. எங்க பாராளுமன்றத்தில் வேணா துப்பாக்கியால நெஞ்சில சுடுவானா?
அதெல்லாம் சுட்டுருவாங்க, போற போக்கு அப்படிதான் இருக்கு. ஜெய் ஸ்ரீராம் என்ற வார்த்தை ஆன்மீக வார்த்தை அல்ல, அது இஸ்லாமியர்கள் எதிராக போர் தொடுக்கக்கூடிய வார்த்தைகள், இஸ்லாமியர்களை அச்சுறுத்தக்கூடிய வார்த்தைகள், அது பாபர் மசூதி இடிக்கும் போது பயன்படுத்திய வார்த்தைகள், அது இஸ்லாமியர்களை கொன்று குவிக்கும் போது பயன்படுத்திய வார்த்தைகள்.
மத்திய அரசு இல்ல மத்திய ஏங்க நாங்க நீங்க ஏங்க நாங்க வந்து
ஜெய் ஸ்ரீராம் என்பது அந்த ராமரை ஏத்துக்க மாட்டாரு, அப்படி ஒரு ஆபத்தான வார்த்தை. அந்த வார்த்தை மக்களவையில மாநிலங்களவையில் சொல்றாங்கன்னா ஒரு முஸ்லீமா இருந்துகிட்டு நீங்க அதை கண்டனம் தெரிவிக்காம அதை கடந்து போறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? பாஜக காரங்க இந்துத்துவவாதிங்க நீதிமன்றத்தில் போயிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த மசூதி இடித்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் விடுறாங்கன்னா சட்டத்தை மீறுறாங்க. சட்டத்தை மீறி அம்பனமான இருக்கிறோம். நீதிமன்றத்துடைய தீர்ப்பு எப்படி தெரியுமா வருது? சட்டப்படி வரல, அம்பேத்கருக்கு வழங்கிய அரசியல் சாசனத்தை பிரகாரம் வரல, ஏற்கனவே கடந்த வழக்கை முன்னிலைப்படுத்தி வரல. அது எப்படி வருதுன்னா அந்த நீதிபதி சொல்கிறாரு, நான் இந்த தீர்ப்பு எழுதும்போது இறைவனை கேட்டு தான் தீர்ப்பு எழுதுவேன், அப்படி என் கனவுல ராமர் வந்தார், அதனால் இந்த தீர்ப்பு வழங்கினேன், இந்த மசூதி இடித்தது தப்பானா தப்பு தான், வன்முறையானா வன்முறை தான், இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது யார் இடித்தானோ அவன்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை போயிட்டு நாட்டுடைய பிரதமர் போயிட்டு குடமுழங்கு அதில் போயிட்டு பிரதமர் போறாரு. உலகத்தில் நடக்குமா?
என்ன
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இல்ல. இந்த தீர்ப்பு ஏத்துக்கிறீங்களா?
சொல்றீங்க, இப்ப என்ன பண்ணுவீங்க?
நாளைக்கு ஒரு முஸ்லீம் ஜட்ஜ் இருக்கிறாரு, எனக்கு நபிநாயகம் கனவுல வந்தாரு, வந்த பிறகு ராமர் கோயில் இடிச்சிட்டு மசூதி கட்ட சொன்னாருன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தா ஏத்துக்குவீங்களா?
மாட்டினாடா மானஸ்த.
ஹோலி பண்டிகையில் மசூதியை போட்டு துணியை போட்டு மூடுறாங்க.
ஆமா, ம்
இந்திய ஜனநாயகத்தில் இந்திய அரசியல் சாசனத்தை கேலி கூத்தாக்கிட்டாங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் நம்ம காரி துப்புறான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு மசூதியை வந்து மூடி மறைச்சிட்டு நீ ஹோலி பண்டிகை கொண்டாடுவியா?
ஆமா ஆமா
நிர்பயா தெரியும்ல, என்ன என்ன
தெரியும். பஸ்ஸில் வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணானுங்க, எல்லாம் பண்ணாங்க.
பலாத்காரம் பண்ணாங்க. உடனே மக்கள் தான் பொங்கி எழுந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக பேசினாங்க, நீதிமன்றம் நாடினாங்க.
ஆ ம்
நீதிமன்றம் விரைவாக செயல்பட்டு அந்த பெண்ணை யார் யார் பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்களோ தூக்கு தண்டனை கொடுத்தாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
காங்கிரஸ் ஆட்சியில் நடந்து தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. ஜம்மு காஷ்மீர் ஹத்ராஸில் 8 வயது குழந்தைய கோவிலில் வச்சு பலாத்காரம் பண்ணாங்க. யார்? காவல்துறை உயர் அதிகாரிகளும் இந்துத்துவவாதிகளும் பண்ணாங்க. ஆனால் அந்த குழந்தைய பலாத்காரம் பண்ணவுடனே கைது செய்யாதன்னு சொல்லிட்டு பாஜகவோட எம்பி வீதியில் வந்து போராடினாங்க. தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த பாஜக அரசு, இந்த மோடி அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இந்த குழந்தை இறந்து எத்தனை வருஷம் ஆகுது? இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்தாங்களா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
தூக்கி தூக்கில் போட்டாங்களா?
அதாவது
நிர்பயா வழக்கில் கொடுக்கப்பட்டதில் ஒரு முஸ்லீம் பெண்மணி பாதிக்கப்படும் போது, ஒரு முஸ்லீம் குழந்தை பாதிக்கப்படும் போது, பல பேர் பலாத்காரம் பண்ணும்போது அந்த குற்றவாளிகள் வெறும் அவர்கள் இந்துத்துவவாதிகள் என்ற ஒரே ஒரு அடிப்படையில் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்காம பாதுகாக்கிறீங்கன்னா இது என்ன நாடு? இது என்ன அரசியல் சாசனம்? இது என்ன ஆட்சி?
குஜராத்தில் மோடி முதலமைச்சராக இருக்கும்போது பில்கிஸ் பானு என்ற பெண்ணை 15 பேர் பலாத்காரம் பண்ணுறாங்க. 8 மாத கர்ப்பிணி பெண்ணு, அதாவது பிரசவமாகக்கூடிய சூழ்நிலையில் காட்டு மிராண்டித்தனமாக இந்துத்துவவாதிகள் காவி உடை அணிந்து கொண்டு அந்த பெண்ணை பலாத்காரம் பண்ணுறாங்க.
கொண்டு போங்க வண்டிக்கு. ரொம்ப அடிக்கிறாரு அவரு.
எடுக்கிறேன்.
போங்க ஐயா, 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 ஐயா,
அதுக்கு இருந்த அந்த பெண்மணிக்கு இருந்த ஒரு சின்ன குழந்தை, பச்சை குழந்தையை எடுத்து கல் மேலே அடித்து தலையை உடைச்சி அந்த குழந்தைய சாவடிக்கிறாங்க. மனசாட்சி உள்ளவன், மனிதனே உள்ளவன், எந்த ஜாதி எந்த மதம் இருந்தாலும் பரவாயில்ல, மிருகமே இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் வந்துட்டு மனசாட்சி பேசியிருக்கோம். அப்படிப்பட்ட மோடி மனசாட்சியே இல்லாமல் அந்த குற்றவாளி காப்பாற்றினார்.
என்னாச்சு? What's going on?
அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
பாஜக ஆட்சி வந்த உடனே அந்த குற்றவாளிகளை, மிகப்பெரிய கொடூரமான குற்றவாளிகளை விடுதலை செய்து ஆர்த்தி எடுத்து இனிப்பு கொடுத்து வரவேற்றாங்க. இந்த மாதிரி ஒரு வெக்கக்கேடான மானங்கெட்ட ஆட்சி என்ன நடக்குமா? மனசாட்சி இல்லை, மனிதநேயம் இல்லை. அது கடவுள் அல்லாவா இருக்கலாம், ஜீசஸாக இருக்கலாம், இல்லை ராமராக இருக்கலாம், யார் இருந்தாலும் எந்த கடவுளாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தை ஏற்றுக்குவாங்களா? நமக்கு செங்கோட்டை இருக்குல்ல, டெல்லியில் செங்கோட்டை, இது யாருடைய சொத்து?
இஸ்லாமியர்களுடைய சொத்து.
இஸ்லாமிய சொத்துனா நம்ம எழிலகம் ஹைகோர்ட்டு
வகுப்புக்கு சேர்ந்தது. வகுப்புக்கு சேர்ந்தது. வகுப்புக்கு சேர்ந்தது. இதை விட்டுட்டியலே, மவுண்ட் ரோட்ல இருந்து ஏர்போர்ட் வரை ரெண்டு பக்கமும் வகுப்புக்கு சேர்ந்தது.
ரைட், நான் வரேன். இஸ்லாமியர்களுக்கு இறைவன் பேரால் தரப்பட்ட சொத்துக்கள், இந்த சொத்து ஆக்கிரமித்தது யாருன்னா தனியார் நிறுவனங்கள் மட்டுமல்ல, ஒன்றிய மாநில அரசை சார்ந்தவர்களும் அவருடைய நிறுவனங்களும் எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க.
எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு.
ஏற்கனவே நீ என்ன பண்ற? எனக்கு இட்லி சாப்பிட்டா டாக்ஸு, சட்னி சாப்பிட்டா டேக்ஸு, இடம் வாங்கினா டேக்ஸு, வீடு கட்டினா டேக்ஸு, வீடு கட்டுறதுக்கு பொருள் வாங்கினா டேக்ஸு, எல்லாத்துக்குமே டேக்ஸு டேக்ஸு டேக்ஸுன்னு கடைசி எல்லாம் வாங்கிட்டு கடைசியில் இன்கம் டேக்ஸ்னு ஒன்று வாங்கிட்டு என் வருமானத்தை என் ரத்தத்தை நீ உறிஞ்சி கொண்டு இருக்கிற.
பஸ் பூரா பத்திட்டு எரியும், காலேஜ் பூரா ரோட்டுக்கு வந்துரும். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சும்மா பதறும்டா தம்பி, பதறும். என்ன அடிக்கிற மாதிரி நாக்கு துருத்துற? அடியா பாப்போம், அடியா. என்னடா என்ன பவர் பவர்ன்ற? நீ என்ன பெரிய நெய்வேலி அனல் மின்சார நிலையமா? பவராம் பவர்.
ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு இங்க நம்பர் கேம் தானேங்க. நம்பர் என்ன இருக்கோ அதானங்க.
நம்பர் தான் கேமுங்கிற. இல்லை ஏங்க, வயிற்றுக்கு சாப்பிடுறது வாய் தான் வேணும்னு சொல்லிட்டு மனத்தையும் சாப்பிட முடியுமா?
ஆமா, நம்பர் கேம் தானே அது. இது இது
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
ஒரு muslim சமுதாயத்தை சேர்ந்தவன் அவன் வந்து இந்து மதத்தை ஏற்றுக்கொள்கிறான்.
ஆ ஆ
ஏற்றுக்கொண்ட பிறகு இவன் என்ன பண்ணுறான், அந்த மதத்தில் தீவிரமாக செயல்படுறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவனுக்கு உரிமை இருக்கு, எழுதி வைக்கலாம்.
பெரிய கோடீஸ்வரன். இவனுடைய சொத்துக்களை என்ன பண்ணுறான், இந்து அறநிலைத்துறைக்கு எழுதித்தரான். அவனுக்கு உரிமை இருக்கா இல்லையா? ரைட். இப்போது ஒரு இந்து
இவன் முஸ்லீமாக மாறிடுறான். இவன் பெரிய செல்வந்தர். இவன் என்ன பண்ணுறான், நமக்கு எப்போ மரணம் வரும்னு தெரியாது, நமக்கு உடல் வாய் கெட்டு போயிருக்கு, நம்ம இருக்கும்போது இந்த சொத்தை எடுத்து வக்போர்டுக்கு எழுதி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எழுதுறான். இது சட்டம் ஏற்றுக்குமா?
இப்போ சட்டத்தைப்படி அதை ஏற்றுக்காது. 5 வருஷம் அவர் ப்ராக்டிஸ் பண்ணி முஸ்லீமாக இருந்தால் தான், அந்த ஏரியாவில் இருக்கிற பள்ளியிலேருந்து ஒரு முஸ்லீமாக இருக்கிறாருன்னு சர்டிஃபை பண்ணப்பட்டா தான் அவர் அந்த சொத்தை எழுத முடியும்.
நீ வாங்கிட்டு வந்ததுல ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருக்கு? அட இன்னொன்னு தாங்க இது. அடே,
உங்களுக்கு பாரத நாடு வேணுமா இந்தியா வேணுமா?
எனக்கு இந்தியா நாடு வேணும், வேற எந்த மயிர் நாடும் தேவையில்லை.
வேண்டாம்.
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
11 இஸ்லாமிய நிர்வாகிகள் வக்பு சொத்துக்களில் நிர்வாகிகளாக நியமிக்கப்படும். 2 பேர் நான் muslim உள்ள போடுறீங்க. இப்போ 11 பேர்ல நீங்க 7 பேர் நான் muslim கொண்டு வருவதற்காகவும் அதிகாரப்பூர்வமாக வெளிப்படையாக 2 பேர் சொல்லிட்டு மீதி 5 பேர் உள்ள கொண்டு வர போறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த வக்பு சொத்துக்கள் இஸ்லாமிய சொத்துக்களா இருக்க போறதில்லை.
முடிவு கட்டினது அந்த அரக்கன் பஸ்.
எந்த muslim அதுல இருந்து வந்தார்? எந்த muslim பிரதமரா இருக்காரா? அவங்களா கொண்டு வந்து அவங்களா போடுறாங்க, அவங்களா ஆட்சி பண்றாங்க. அவங்களுக்கு நம்ம இருக்க இந்தியர்களாக இந்தியர்களாக அடிமையாண்டு அசிங்கமா சொல்லாதீங்க.
அடிமையாக,
வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
நம்ம எல்லாமே இந்திய ஜனநாயகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க அகண்ட பாரதத்தை பற்றி கனவு கண்டுக்கிட்டு நம்ம பாரத பிரதமரும் அவர்களை சார்ந்தவர்களும் பெரும் முயற்சியில் இருக்காங்க. அந்த அகண்ட பாரதத்தினுடைய நிலைப்பாடு தான் இது. நீங்கள் பாரதவாசியா இந்தியாக்காரரா?
நான் இந்தியக்காரன்.
அப்போ நான் இந்தியாக்காரங்க, அதனால தான் அந்த ஜனநாயகத்தை நம்புகிறேன்.
சட்டத்தை கொண்டு வந்தவங்க,
சட்டத்தை கொண்டு வந்தவங்க பாரத தேசத்தினுடைய கொள்கை உடையவங்க, அதனால தான் இங்கே பிரச்சனை.
அதாவது இந்திய கொள்கைக்கு அப்படியே ஆப்போசிட்டான
பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
என்னைக்கு தமிழகத்தில் ஆளக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று எப்போது இவர்கள் வாய் திறந்து பேசுகின்றார்களோ, எப்போது அவர்கள் மக்களிடம் முறையிடுகின்றார்களோ, அன்று இந்தியாவில் மீண்டும் ஒரு புரட்சி ஏற்படும். மீண்டும் இந்தியாவில் ஒரு சுதந்திர போராட்டம் தொடரும் என்பதில் எவ்வித ஐயகமும் இல்லை.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
கண்டிப்பாக இன்றைய நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கமளித்தீர்கள். மிக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.
என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.